கோயம்புத்தூர், ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி மக்களே, உங்களுடைய வீடு இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் வாசலே அமைஞ்சா எப்படி இருக்குங்க? ஆமாங்க, அந்த ப்ராஜெக்ட் நம்ம வந்திருக்கிறோம், வாங்க பார்க்கலாம். காரமடை மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டருங்க. என்ட்ரன்ஸ்லேயே கிராண்டாக ஆர்ச்சுங்க, சுற்றி காம்பவுண்ட் வால், சிசிடிவி சர்வேலன்ஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, டேப் கோர்ட் இருக்குங்க, இண்டோர் ஜிம் இருக்குது, சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது, இப்படி ஏகப்பட்ட Amenities இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி முப்பத்தி மூணு அடி ரோடு கொடுத்துருக்குறாங்க. ஒரு எழுபத்தஞ்சாயிரம் கெப்பாசிட்டியில் பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுலேருந்து எல்லா சைட்டுக்குமே தனித்தனியாக டாப் கனெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. அது மட்டும் இல்லைங்க, சுற்றி வந்து உங்களுக்கு மரக்கன்றுகள் வச்சு கொடுக்குறோம். சோலார் ஸ்ட்ரீட் லைட்டும் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்ல இருந்துங்க கரெக்டாக ஐநூறு மீட்டரில் தான் நம்ம Vishnu Vista ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குங்க. அதுவும் கேஆர் பப்ளிக் ஸ்கூல் பக்கத்திலே இருக்குதுங்க.
காரமடையில் சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு மத்தியில் அருமையான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. ரெண்டு சென்ட்லேருந்து அஞ்சு சென்ட் வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாங்க.
நம்ம இடத்துக்குமே இங்கே நம்ம லோனும் பண்ணி கொடுக்குறோம். வீடாக இருந்துச்சுன்னா தொண்ணூறு பர்சன்டேஜுங்க, இடமா இருந்துச்சுன்னா எழுபது பர்சன்டேஜ் லோன் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு லட்ச ரூபாய்க்கு பண்ணுறாங்க. டபுள் பெட்ரூம் நாற்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு பண்ணுறோம். உங்களுக்கான ப்ராஜெக்ட் தான் நம்ம விஷ்ணு விஸ்டாங்க. இது வந்து உங்களுக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரமடையிலேருந்து ஒரு கிலோமீட்டருங்க. பக்கத்துலேயே டெம்பிள் இருக்குது, அரங்கநாதர் டெம்பிள் இருக்குதுங்க. காந்திபுரத்துலேருந்து இருபது நிமிஷங்க. நீங்கள் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு டபுள் பெட்ரூம் பார்க்குறீங்களா அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய ப்ராஜெக்ட் Vishnu Vista தானுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு டீட்டெயில் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட பேர் செல்வகுமாருங்க.